எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்றைக்கி QBank-ஓட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த QBank நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி செய்யுளுக்கு QBank விட்டுருக்கோங்க. ஸோ இது வந்து உரைநடைக்கும் துணைப்பாடத்துக்கும் உண்டான QBank ஸ்பெஷலாக நம்ம T N P S C Group four ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய books, group four syllabus, important P Y Qs எல்லாமே கவர் பண்ணி இந்த QBank வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி செய்யுள் QBank வாங்கியிருக்கவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதோட ஆக்சுவல் ரேட் என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட் வந்து சொல்கிறேன், கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருக்கேங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்க, நம்மளோட டார்கெட் வந்து ninety nine by hundred. So தமிழுக்கு நூறு கொஸ்டினுக்கு தொண்ணூத்தொம்பது போடணுங்க. ஸோ இதுதான் டார்கெட்டு. ஸோ இதனால் line by லைனாக நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஸோ இது வந்து எந்த மார்க்கெட்டில் எந்த QBank-லையும் line by line வந்து கொஸ்டின்ஸ் எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ லெசன் வைஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசன் வைஸ் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்குன்னா கண்டிப்பாக ஃப்ரெஷர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணணும் சீக்கிரம், இன்னும் டைம் இல்லை அப்படின்னு எக்ஸாம் கிட்ட வந்துட்டு இருக்குல்ல, ஸோ வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஓரளவுக்கு ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா line by line விடாமல் நம்ம டீம் வந்து கொஸ்டின் எடுத்து அதை வந்து QBank-ஆக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து கொடுத்துருப்போங்க. நம்ம வந்து எடுத்தோடனே இண்டெக்ஸ் பேஜ் இருக்கும். இண்டெக்ஸ் பேஜுக்கு அப்புறம் நம்ம பகுதி அ ஆ ஈன்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக வந்து சிலபஸ் இருக்குங்க, நம்மளோட குரூப் ஃபோர் சிலபஸ். ஸோ அந்த சிலபஸ் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து அந்த சிலபஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. ஸோ கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ இதில் பகுதி இ இது வரைக்கும் வந்து பகுதி இ, பகுதி ஆ, பகுதி ஆ எல்லாமே வந்து கவர் ஆயிருங்க. ஏன்னா வந்து நம்ம லெசனை வந்து line by லைனாக எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து வரிசையாக புக் வைஸ் வந்து எடுத்துருக்கோங்க, கவர் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முதல் யூனிட். ஸோ இந்த மாதிரி யூனிட் வைஸ் இருக்கக்கூடிய லெசன்ஸு அப்புறம் துணைப்பாடம் இது எல்லாமே இந்த QBank-ல கவர் ஆயிருக்குங்க. ஸோ செய்யுள் ரெண்டு ரெண்டு செய்யுள் இருக்கும் ஒரு யூனிட்டுக்கு, அது எல்லாமே அந்த QBank-ல வந்து கவர் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், அது பொறுத்துக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதை மாதிரி எல்லா கொஷின்ஸுமே மிக்ஸ்டாக இருக்கும். இந்த QBank-ஐ நீங்கள் வாங்கி படிச்சீங்க அப்படின்னா புக்ஸை படிக்க தேவையே இல்லைங்க. இதை நான் அடித்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம புக்ஸில் இருந்து தான் எடுக்கிறதுனால நீங்கள் வந்து புக்கை சைட் பை சைடு வச்சுட்டு நீங்கள் அதை வந்து இதையும் சைட் பை சைடு வச்சு படித்தாலே போதும். புக்கை ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதில் நைன் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குங்க. ஸோ நைன் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது செட்டு, நீங்கள் ஒரு ஒரு செட்டுக்கு நூறு கொஷின், ஒன்பது செட்டு போட்ட மாதிரி சமங்க. ஸோ இது வந்து நீங்கள் டெஸ்ட்டாகவும் எடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து ஆன்சர்ஸ் அப்படியே போல்டு பண்ணி கொடுக்கல, நம்ம வந்து தனியாக கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் எதை டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்துட்டு பென்சில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அழிச்சு படிச்சுக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் கொஷின்ஸு. இதோட ரேட் வந்து ஜஸ்ட் நம்ம three four nine three forty nine rupees தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எல்லா QBank-ஓடையும் கம்பேர் பண்ணி அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இது இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேங்க. ஸோ இந்த QBank-ஓட டீட்டெயில் ரிவ்யூ போகணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அதான் போட்டிருந்தேன். இதை ரிலீஸ் பண்ணும்போது லைவ் வீடியோ வந்திருப்பேன். ஸோ அதில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேங்க. ஸோ இதில் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் டென்த்தில் லாஸ்ட்டு துணைப்பாடங்க முடிஞ்சுது. ஸோ இந்த முடிஞ்ச உடனே நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஆன்சர்ஸ் வந்து ஓவராலாக கொடுத்துருப்போம். யூனிட் வைஸ் வந்து sixth, seventh, eighth, ninth, tenth அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போங்க. ஸோ ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து நம்ம கீழே அடுத்தடுத்த யூனிட்டுக்கு பின்னாடியே கொடுத்துருக்கலாம். ஸோ ஆனால் அது வந்து திருப்பி திருப்பி நடுவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், இல்லை பேனா கையில் வச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு சிக்ஸ்த்து முடிச்சோடனே பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து அதை பண்ணாமல் ஓவராலாக நம்ம வந்து லெசன்ஸ் எல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் முடிஞ்ச உடனே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த QBank தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செய்யுள்ளையும் துணைப்பாடம் QBank, இது துணைப்பாடம் ரெண்டு QBank, இது ரெண்டையுமே சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபரில் வந்து கொஞ்சம் ப்ரைஸிங் வந்து கம்மியாக வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன். தனித்தனியாக நீங்கள் வந்து நான் இப்போ இல்லை ப்ரோ, நான் வந்து செய்யுள்ள ஸ்ட்ராங்காக இருக்கேன், எனக்கு வந்து இப்போ லெசன்ஸ் துணைப்பாடம்லாம் நான் படிக்கல, துணைப்பாடம்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது கொஸ்டின் ஏரியா, ஸோ அதனால் நான் வந்து இதை மட்டும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து தனியாக வாங்கிக்கலாங்க. ஸோ அவ்வளோதாங்க, இது சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ செய்யுள் QBank பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், வீடியோ வந்து போட்டிருப்பாங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.